Spirit will make you holy. Purushottam Aviyanurunle Purushottamakwaar. It's a fire. That doorakini burns all the impurity. That all the ashutungaaliyam yirittu. That delivers you from that slavery of serving out of fear and guilt. பயத்தின் அடிப்படையில் குற்ற உணர்வின் அடிப்படையில் ஊழியம் செய்கிற அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிறது So what is Zechariah say here? ஆகவே சகரியா இங்கே என்ன சொல்றா? The Jesus is come verse 74 Luke 174. லூக்கா 1 ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம் 74 to deliver us from all our enemies. தமிழில் எழுபத்தி ஓராம் வசனம் உங்கள் சத்துருக்களின் கைகளிலிருந்து நீங்கள் விடுதலை ஆக்கப்பட That we can serve him without fear. இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் அவருக்கு ஊழியம் செய்ய முடியாக How often

to deliver people from fear.

they don't don't read that that scripture to find what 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 is the the spirit in that verse did did Jesus what did God mean when he said don't work on the Sabbath day ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து அந்த ஆவி என்ன என்று பார்க்காதவர்கள் வேலை கூடாது என்று சொன்னால் தேவன் ஆவியிலே சொன்னார் அந்த ஆவியை விளங்கிக் கொள்ளவில்லை என்றால் நாம்

and so, and, and so people are not ready for the the coming of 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 Lord Now I want to to challenge all of you. all you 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 brothers and sisters if you have an elder brother who is leading you to fear இல்லை நான் எல்லா சகோதர பயத்துக்குள்ளாய் வழிநடத்தக்கூடிய ஒரு மூப்பர் இருப்பார் என்று சொன்னால் சபைக்குரிய காரியங்கள் எல்லாவற்றிலேயும் அவருக்கு நீங்கள் அடங்கியிருங்கள்

இந்த ஊழியமானது ஒன்பாம் அடிப்படையிலே தீர்ப்பு கொடுக்கும் இருக்கிறது உங்களை பார்த்தாலும் குற்ற உணர்வு அடைய செய்து ஆனால் ஊழியமானது ஒன்பதாம் வசனத்திலே நீதியை கொடுக்கும் ஊழியம் உள்ளாக ஒரு நீதியை கொடுக்கிறது உள்ளே உண்டாக

you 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 have to to be very careful because if you listen to these messages that make you feel guilty and condemned நீங்கள் இப்படி உங்களை ஆக்கினை தீர்ப்படை செய்கிற குற்ற உணர்வு ஏற்படுத்துகிற செய்திகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் நீங்கள் ஒரு காலம் வரைக்கும் ஆயத்தமாக முடியாது

அப்படிப்பட்ட சபைக்கு நீங்கள் போய் கொண்டிருக்கல என்று சொன்னால் தொடர்ந்து போங்கள் ஆனால் அவருடைய பிரசங்கத்துக்கு செவி கொடுக்க வேண்டும் read the bible and நீங்கள் வேதத்தை வாசித்து இயேசுவுக்கு செவி கொடுங்கள் no i am sorry that we have to say such things but that is இப்படிப்பட்ட காரியங்களை சொல்வதற்கு நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நான் சொல்லுகிறேன் god's people have to become free தேவ ஜனங்கள் விடுதலையாக வேண்டும் jesus told the leaders of his day

Lives out of love for you. And Lord from now on I will only listen to messages that deepen my love for you. I, I will not listen to messages that bring me condemnation. that bring me guilt. Or that bring me fear.

எனக்கு உமாண்ட்ரம்ீப்பு பின்பற்ற வேண்டும் I always afraid will somebody in the assembly turn against me so I ga I gather my little political group to support இதுவரை நான் உணர்வோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தேன் யாராவது எனக்கு me ஆகவே என்னை தாங்கும் முடியாக எனக்கு என்னை சுற்றிலும் அரசியல்வாதியை போல ஒரு கூட்டத்தை எனக்கு என்னை சார்ந்த

will be delighted because because they will love you more will, because, because my goal in life is to decrease and become zero என்றால் என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளே நான் சிறுக வேண்டும் பூஜ்யமாய் மாற வேண்டும் A necessity to people. And I have become so big that Jesus himself has been pushed out of the church. It has happened.

கடந்த காலம் முந்தைய தேவ ஆலயத்தை காட்டிலும் பிந்தைய தேவனுடைய ஆலயத்தினுடைய மகிமை பெரிதா இருக்க போகிறது பிரே நாம் ஜெபிப்போம் ஃாதர் பரலோக பிதாவே அப்ளை தீஸ் வார்த்தஸ் டு आवर ஹார்ட்ஸ் ஆண்டவரே இந்த வசனங்களை எங்கள் இதயத்திற்கு பொருத்தி அருளும் bring us into the glory of the new covenant everyone ஆண்டவரே ஒவ்வொருவரையும் புதிய உடன்படிக்கையினுடைய மகிமைக்குள்ளாய் கொண்டு வாரும் in jesus name இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென்